நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்ததாக ராகு கேது பெயர்ச்சி கடகராசிக்கு பார்க்கலாம். பொதுவாக வானவியல் மாற்றத்திலேயே இந்த வருஷம் நடந்தக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, 3 கிரகங்கள் பயிற்சியாக இருக்குன்னா ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே. ஏப்ரல் 29 சனி பயிற்சி அப்படின்னா மே 14 மே 18 குரு ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் இப்படி மாறுது. 3 4 கிரகங்கள் பயிற்சி ஆகிறது ஒரு அதிசயமான நிகழ்வு தான். ஒரு வருஷத்துக்குள் நடக்கக்கூடிய நிகழ்வுலையே நடந்தாலுமே என்னென்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வந்து ராசி வாரியாக ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம கடகராசிக்கு வந்திருக்கிறோம். கடகராசியில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, 8இல் ராகு, அஷ்டமச்சனி இப்போ தான் கடகராசிக்காரனுக்கு விலகிச்சு, தப்பிச்சிங்க. எட்டில் ராகு வர்றது ஒரு கோச்சார வேதை அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் அதிபதி 9இல் வர்றது 8ஆம் இடத்தை கெடுக்கிறார் என்ற பொருள். 8ஆம் இடத்தை கெடுக்கிறதுனா விரயத்தை கெடுப்பார், கடன் கொடுக்க மாட்டார். 8ஆம் இடம் வம்பு வழக்கு விரயம் விபத்து தானே, அப்போ அதை கொடுக்க மாட்டார், பயந்துக்காதீங்க. கோச்சார வேதை அந்த அளவுக்குலாம் அங்கே பாதிப்புங்க தராது. அதை குரு பார்க்குறாரு. அப்போ நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், திடீர் திருமணம், திடீர் எல்லாம் திடீர் திடீர்னு நடக்கிறது. 8ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன நடக்கும்? நல்ல காரியங்கள்னா திடீர்னு ஏற்படும். 4 வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தால் கல்யாணம் நடக்கலை, திடீர்னு ஒருத்தன் இந்த பொண்ணுங்க இருக்குது கூப்பிட்டு போனால் ரைட் ஓப்பன் ஆகிடும். கல்யாணம் ஒரு 2 நாள்லேயே நடத்துகிற அமைப்பு ஏற்படுத்தும். இதுதான் இங்கே இருக்கிறது. பொதுவாகவே கடகராசிக்காரங்க எல்லாமே 2.5 வருஷம் நல்லா இல்லாத பெரிய அவஸ்தைப்பட்டீங்கிறதான் உண்மை. காசு போச்சு, பணம் போச்சு, சொத்து சுகம் போச்சு, நிறைய இழந்தவங்களாம் இருக்கிறீங்க. என்ன தொழிலே பாவம், மாதம் ஒரு 15,000 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் அந்த வேலையும் போச்சு. அவன் எப்படி தான் பிழைக்கிறது? இதெல்லாமே நடந்திருக்குது. இது எல்லாமே 2 வருஷமாக நடந்தாச்சு. சரி, இப்போ ராகு 8க்கு வர்றாரு. ராகு 8க்கு வந்தார். எங்கே 8ல் இவ்வளோ நாள் சனி இருந்து நம்மளை பிரச்சனை பண்ணார், இப்போ ராகு இருந்து என்ன பண்ண போகிறாரு தெரியலன்னு எல்லா பயமும் வரும். ராகு 8ல் இருக்கிறது 8ஆம் இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. 6 8ல் பாவகிரகங்கள் இருப்பது அந்த பாவத்தை கெடுக்கும். 6ஆம் இடம் கடன் நோய் வழக்கு, 8ஆம் இடம் விரை விபத்து வழக்கு. இதெல்லாம் நடக்காது, பயப்படாதீங்க. என்ன 8ல் பாவங்கள் இருக்கும்போது இது நடக்காது. ஆனால் சுபர் தொடர்பு கொள்கிறாரு. 8ஆம் இடத்துல ராகுன்னு ராகு திசை நடந்துச்சா கொஞ்சம் விபத்து, விரயம், ஆயுள் கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். ஆனால் குரு பார்க்கறதுனால அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சரி, கடகத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இப்போ 2ஆம் இடத்துக்கு கேது வரப்போகிறார். 2ஆம் அதிபதி சூரியன் உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்கார்? 2ஆம் அதிபதி சூரியன் உங்களுக்கு கடகத்துக்கு 11 லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ராசி அதிபதி உங்களுக்கு 10லையும், 2ஆம் அதிபதி 11லையும், 7ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 9லையும் பாக்கியஸ்தானத்திலையும் உட்காந்துருக்கிறது. கல்யாணம் நடக்கும். பாக்கியங்கிறத தான். ஏன்னா நல்ல கணவர் கிடைப்பார். கடகராசிக்கு பெண்களாக இருந்தால் நல்ல கணவர் கண்டிப்பாக கிடைப்பார். ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவி கண்டிப்பாக கிடைப்பாங்க. வசதி வாய்ப்பான மனைவி கிடைப்பாங்க. இது எல்லாமே நடக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு நடக்கிற மாதிரி நடந்து அந்த நிகழ்வை தட்டி கழிச்சிடும்.
ஏன் அந்த ஒரு சில நண்பர்களுக்குன்னு அதை நாம் இங்கே எடுக்கிறோம் அப்படின்னா, உங்கள் இது அமைப்பு இது ரெண்டு விதமாக தான் இந்த ராசிக்கு நான் பலன் சொன்னோம். அது ராகு பயிற்சிக்கும் அப்படி தான் சொன்னேன், சனி பயிற்சி குரு பயிற்சிக்கும் அப்படி தான் சொன்னேன். ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், கடக ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன், அவர் வந்து 2 நாளைக்கு ஒரு வீடு மாறுறவர். பிறக்கும் போதே ஒருத்தர் வந்து பலகீனமாக 2.25 நாளைக்கு ஒரு நாள் மாறுறவர். பிறக்கும் போதே ராசி நீச்சத்தில் இருக்க பிறந்தவர்கள், ராசி சனியோடு இணைந்து இருக்க பிறந்தவர்கள், ராகுவோடு ராசி இருக்க பிறந்தவர்கள். கடகராசிக்காரன் மட்டும் நான் சொல்கிறேன். பிறக்கும் போதே ராசிக்குள்ள ராகு இல்லை சந்திரனோட ராகு இல்லை சந்திரனோடு சனி, இப்படி இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக பாதிப்பு தான் சந்திப்பீங்க. ஆமாம், ராசிநாதன் ராசி பலகீனமானாலே அங்கே கெட்டு போச்சும் எல்லா விஷயமும். உங்களால் நீங்கள் திறம்பட செயல்பட முடியாது. கோழை, எந்த விஷயத்தையும் துணிச்சலாக இறங்க முடியாது. இப்போ பொண்ணு பார்க்க போனால் கூட பார்த்துட்டு பையனுக்கு பார்த்துட்டு அவன் கொடுக்கலன்னா அப்படியே எந்திரிச்சு வந்துடுவீங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பேசி அந்த பிரைன் வாஷ் பண்ணி உங்களால் பேசி வர வைக்க முடியாது. அந்த அளவுக்கு கோழையாகவும் தைரியமற்றவர்களாக இருப்பீங்க. கடன் வாங்குறதுக்கும் கூச்சப்படுவீங்க, கேட்டாலும் கிடைக்காது, ஆனால் கேட்கறதுக்கே கூச்சப்படுவீங்க. யார்கிட்டையும் கடன் கேட்க பிடிக்காத அளவுக்கு மனசு ஓடிக்கிட்டு இருக்கான். என்ன ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டா எப்போ கட்டுறது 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 பயம். அதுதான் ராசிநாதன் பலகீனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது நாங்கள். அப்போ இவங்க எல்லா விஷயத்திலும் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கிறாங்க. கல்வி போன்ற விஷயத்திலிருந்து, வேலைவாய்ப்பு போன்ற விஷயத்திலிருந்து, திருமணம் போன்ற விஷயத்திலிருந்து, என்ன ஒருத்தரை எதிர்த்து ஃபைட் பண்ணி போராடுற விஷயத்திலேருந்து தோல்வி தான் சந்திக்கிறீங்கிறது தான் உண்மை. ஏன்? அதனால தான் ராசிநாதன் பலகீனமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எந்த வகையிலுமே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், அதாவது தொந்தரவுகள் அதிகம் கொடுப்பார் ராகு. காரணம் என்ன? ராகு குருவின் பார்வையில் இருந்தாலும் உங்களுக்கு முதலில் அவர் எங்கே தொடர்பு கொள்கிறார்? 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். கடகராசிக்காரனுக்கு 6ஆம் இடத்தை குரு தொடர்பு கொண்டு திரும்ப உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்வது ஒன்றும் பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. கடன் வாங்கி எல்லாம் செய்வீங்க, கடன் வாங்கி வெளிநாடு போவீங்க, கடன் வாங்கி வேலைக்காக பணம் கட்டுவீங்க. வேலை கிடைக்குதா இல்லையா, வெளிநாடு போறியா இல்லையா, அது உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை அமைப்பை பொறுத்தது. ஆனால் இந்த கோச்சாரத்தில் இன்றைக்கி கிரகங்கள் இருக்கிற அமைப்பை பொறுத்ததில் இந்த மாதிரி மைண்டில் தான் நீங்கள் இப்போ இருப்பீங்க. வேலை சரியா இல்லை, கடன் வாங்கி விசா வாங்கி நம்ம வெளிநாட்டுக்கு போகலாம். என்ன சில பேருக்கு வேலை இருக்கும், அந்த வேலை செய்ய பிடிக்காது. சில பேருக்கு கல்யாணம் கைக்கூடி வந்திருக்கும், கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் இருக்காது. எந்தெந்த வகையிலையும் நிற்கும். சில பேருக்கு எல்லாமே ஏற்பாடாகி ரெடியாகவும் உடம்பு சரியில்லாமல் போயிடும், படுக்க வச்சிடும். நிறைய நடந்திருக்கு அது மாதிரி. கல்யாணம்லாம் பேசி முடிப்பாங்க, அவன் ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு வந்து ஒரு தீராத உடம்புல டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவன் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்திருப்பான். அப்புறம் எப்போ கல்யாணம் பண்ணுறது, அவன் குணமாக எப்போ வெளியே வரானோ அப்போ தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பாதிக்கப்படுறது ராசி பலகீனமாகிற ஒரே காரணத்தினால, ராசிநாதனாகவும் அவரே இருக்கிற ஒரே காரணத்தினால அந்த பலகீனம்ங்கிறது அங்கே கண்டிப்பாக கொடுக்கும்.
ரெண்டாவது, இந்த ராசியில் இருக்கக்கூடிய பருவ வயதில் கல்யாணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் உயிர் கண்டமோ உயிர் கஷ்டமோ உயிர் ஆபத்தோ கண்டிப்பாக உண்டு. கல்யாணம் ஆயிடுச்சே, ஐயோ 2 குழந்தைங்க இருக்குதே, மனைவி பிரிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, கணவன் பிரிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, மனைவி உயிருக்கு கஷ்டம் வந்துட்டால் என்ன பண்ணுறது, கணவன் உயிருக்கு கஷ்டம் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற நீங்கள் கண்டிப்பாக அந்த யோசனைக்கு கண்டிப்பாக அந்த யோசனைக்கு உண்டான சம்பவம் நடக்க கொடுத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். அவங்களுக்கு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உடல் ரீதியான அமைப்பு அதுதான், உயிர் கெடுமா உடல் கெடுமா அப்படின்னு நம்ம இங்கே கணக்கெடுக்கிறோமில்ல. அப்போ உங்களுக்கு 2ஆம் அதிபதி திரும்ப 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி சூரியன் பார்க்கிறது ஆத்மகாரகன் உயிர்காரகன். 7ஆம் அதிபதி சனி. கடக சிம்ம லக்னத்துக்கு எவ்வளவுதான் கடக சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் சனி நல்லவராக இருந்தாலும் கூட அவருக்கு உண்டான கெடுதலை செய்ய தான் செய்வார். ஆயில் பிரச்சனையும் கொடுக்க தான் செய்வார். ஏன்னா ராசிக்கு 8ல் ராகு, சந்திரன் பலகீனம். அப்போ அந்த வயதில் இருக்கக்கூடியவங்க நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, கணவர் நல்ல வேலைக்கு தான் இருக்கார், மனைவி நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்குது, அவங்கெல்லாம் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு வீட்டில் 2 பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே வழி அனுப்புகிறாங்க, பண்ணுறாங்க, போகிறாங்க, இதெல்லாமே ரைட்டு. ஆனால் நீ சந்தோஷமாக இருக்க முடியுமா? எல்லாமே நல்லா நடந்துக்கிட்டு இருந்தால் தான் சந்தோஷம். அப்போ அங்கே அடிப்படுது, ஒரு வாய்ப்பு கெடுது, ஒரு விபத்து நடக்குது, ஒரு தொழிலில் சிக்கல் வருது, அப்போ தானே நம்ம மனசு மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம், மனசு ரொம்ப வேதனைப்படுறது அப்போ தானே. ஆக 8ல் இருக்கிற ராகுவும் 9ல் இருக்கிற சனி எப்படி இருந்தாலும் சந்திரன் பலகீனமாக இருக்க பிறந்தவர்கள், அதாவது ராசி அதிபதியாகிய சந்திரன் பலகீனமாக இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக சிக்கலை நீங்கள் சந்தித்து தான் ஆகணும். அது எந்த திசை நடந்தாலும் அது செய்யும். பலகீனம் இல்லாத சந்திரன் வந்து பௌர்ணமியில் பிறந்திருக்கிறான், இல்லை குரு பார்வையில் வந்திருக்கிறான், இல்லை சுக்கிரனோட இணைஞ்ச சந்திரனாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிக்கல்லாம் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. அந்த சிக்கல் வராது. அதனால் நீங்கள் அதை பற்றியே கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன அமைப்பு இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு. சரி, அடுத்ததாக படிப்புக்கு வருவோம். கடக ராசிக்கு அதிபதி, கடக ராசிக்கு 3, 12 கூடையவர் புதன், அவர் 11ல் இருக்கார். 4ஆம் அதிபதியும் புதனும் தான் அங்கே நல்லா இருக்கணும், அப்போ தான் படிப்பு. அப்போ 4ஆம் அதிபதி உச்சத்தில் தானே இருக்கார். 4ஆம் அதிபதி உச்சமாகி காரகனாகிய புதன் 11ல் உட்கார்ந்து இருக்கும்போது உயர்கல்வி அமைப்பு, மருத்துவம் சார்ந்த துறை, என்ன IAS IPS படிக்கிறவங்க, நல்ல ஒரு அகாடமியில் கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல அமைப்பும் வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு. உள்ளூர்லேயே இருக்கிறவங்க கூட போலீஸ் துறையில் காவல்துறையில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு எல்லாமே ஒரு செல்வாக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக கடகராசிக்காரனுக்கு இந்த ஏப்ரல் 29, ஏப்ரல் மே மாதத்துலேருந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒரே வரி மே 14ஆம் தேதி தானே ராகு கேது பயிற்சின்னு, மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி 18ஆம் தேதி நடக்குது. அதுக்கப்புறம் இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப பொலிவாக தான் இருப்பீங்க. ஒரு சில பிரச்சனைகள் தலை நோய்க்கு தலை தூக்கி நின்னாலும் கூட அந்த பிரச்சனையை சமாளித்து வரக்கூடிய அமைப்பில் ஒரு 50% பேர்கள் இருப்பீங்க. சமாளிக்க முடியாத அமைப்பில் ஒரு 50% பேர் இருப்பீங்க. ஏன்னா என்ன தான் கடக ராசி அப்படின்னாலுமே கடக ராசிநாதன் எங்கே இருக்கிறாருங்கிறத வச்சு நடப்பு திசைகள் என்ன நடக்கிறதுங்கிறத வச்சு தான் சம்பவம் குறிக்கும். பொதுவாக ராசி பலனுக்குள்ளே எதுவுமே இல்லை. இது ஒரு பொதுவான பலன், பொது பலன் தான். அப்போ அந்த ராசி பலனுக்குள்ளே ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது இந்த ராசியில் இப்போ இருக்கிறவங்க குழம்பி போயிருந்தாங்க 2 வருஷமாக அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. குழப்பத்துக்கு காரணம் தொழில் கெட்டது, வருமானம் கெட்டது, பண இழப்பு தான். அதனால் இனிமேல் அந்த குழப்பம்லாம் இல்லை. எல்லா வகையிலையும் நீங்கள் குழப்பத்திலேருந்து வெளியே வர்றீங்க அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. குழப்பத்திலேருந்து வெளியே வரக்கூடிய நீங்கள் நல்லா இருப்பீங்களா, நல்லா இருக்க மாட்டீங்களா அப்படின்னா ராசிநாதன் வலுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.